Flashback.
தங்கம், உனக்கு தம்பி பாப்பா வேணுமா, தங்கச்சி பாப்பா வேணுமா?
கல்யாணம் வேணாம்னு சொன்னா கேக்குறியா? எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. அதான் வீட்டுக்கு வந்தோடனே திரும்ப ஃபோன் பண்றேன். கல்யாணம் வேணாம், எல்லாம் தெரிஞ்சவ தானே சொல்றேன், கல்யாணம் வேணாம். காலையில எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சிடணும், எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்க முடியும். நீ வீட்டு வேலையும் பார்த்து ஆபீஸ் வேலையும் பார்க்கணும். கல்யாணம் வேணாம் நான் சொல்றேன்.
ஏய்,
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க. காலையிலேருந்து இந்த வீட்டு வேலை பார்க்கறதெல்லாம் நான். நீ எவகிட்ட போய் ஏற்றி விட்டு இருக்க?
எவளா? யாரு சொன்னா நான் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு?
ஆ, அப்புறம்
தம்பிக்கு கல்யாணம் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால கல்யாணம் வேணாம்னு அவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹலோ.
ஓ, குடு குடு. ஹலோ மச்சான், உங்கள் அக்கா வாழ்க்கையிலே சொன்ன உருப்படியான ஒரே விஷயம் இதான் மச்சான். நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஏய், உன் பாய் ஃப்ரெண்ட் கேரிங் பாய் ஃப்ரெண்டா இல்ல ரொமான்டிக் பாய் ஃப்ரெண்டா டி?
அவன் சைக்கோடி.
சைக்கோனா?
அவன் எந்த அளவுக்கு சைக்கோனா?
Flashback.
நான் எப்பெல்லாம் உன்னை இங்க கூட்டிட்டு வரணும் அப்பெல்லாம் ஏன் அந்த நாய் உன்னை அப்படி பாக்குது?
டேய், அது பார்த்தா அதுக்கு நான் என்னடா பண்றது?
நீ பார்க்காமலமா அந்த நாய் உன்னை அப்படி பார்க்கும்? ஆ பாரு, அந்த நாய் எப்படி உன்னை மோந்துன்னு பாக்குது பாரு. சொல்றி சொல்றி சொல்றேன்ல.
என்னடி நாய்க்கெல்லாம் சந்தேகப்படுறான்?
இது கூட பரவாயில்ல, அன்னைக்கு ஒண்ணு பண்ணா.
Flashback.
அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
தூ.
டேய், எதுக்குடா அடிச்ச?
நீ அந்த சின்ன பையன் ஹைட்ல இருக்கனால தானே உங்ககிட்ட பேச்ச போடுறான். நெக்ஸ்ட் வாட்டி ஹீல்ஸ் போட்டுன்னு வரல, வாயை வச்சிருவேன்.
பாவம்டி நீ.
துபார், இப்ப கூட அவன் தான் ஃபோன் பண்றான். ஹலோ.
ஹலோ, எங்க இருக்கா?
நான் ஃப்ரெண்டு கூட இருக்கேன்.
பொண்ணா பையனா?
பொண்ணு கூட தான்.
அந்த பொண்ணை பேச சொல்லு.
பேசுடி.
ஹலோ.
நான் பையன் வாய்ஸ் கேக்குது.
வீடியோ கால் வா பாரு, பொண்ணு தானே இது.
இதோ பாரு, பையன் இல்ல, பையன் வாய்ஸ்ல பேசுற பொண்ணுகிட்ட கூட பேசக்கூடாது. அவன் நம்பரை பிளாக் பண்ணிட்டு வீட்டுக்கு போ.
ஏய் ஹாய்.
ஹாய், இது என் கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஹாய். ஹாய், இவன் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
மாடர்ன் கையா?
If you want tea.
What தூள்?
கஞ்சா தூள்.
ஓ, அவ்வளோ மாடர்ன் கையா? குடுங்க, குடிச்சு பா.
அதெல்லாம் அவனுக்கு வேணாம், நீங்க குடிங்க. என்ன டீல இதெல்லாம் போட்டு குடிக்கிறோம்?
அவன் கொடுத்து வச்சான் பொண்டாட்டி குடிக்க விட்றா, நீ குடிக்க விட மாட்ற.
மூடு.
என் புஜ்ஜு.
லக்கி ப்ரோ நீங்க பிரீத்தி கிடைச்சதுக்கு.
Bro, you want seek?
சீக்கா வேணாம் ப்ரோ, திட்டுவா.
What life, அடிமா லைஃப். ஓகே, இந்த சிகரெட் ஏதோ மெரசலா பூச்சி காட்டுமே, காட்டு.
தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? எப்படி?
சூப்பர்.
சிகரெட் அடிப்பியா நீ?
என்ன மேல கை வைக்கிறா? உன் ஆள் ரொம்ப கண்ட்ரோலிங்கா இருக்கா. நானும் என் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் சிகரெட் அடிப்போம். One life king size.
இவ தாண்டா உண்மையான ஒய்மா.
நம்ம இன்னைக்கு கப்புலா கிளப் போலாமா?
நாங்கள் எதுக்கு கிளப்புக்கு வரணும்? இவன் என்னை சரக்கு அடிக்க விட மாட்டா, தம் அடிக்க விட மாட்டா, ஏன் நைட்டு முழிக்க கூட விட மாட்டா. நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
Nice to meet you.
You poor guy, I am lucky guy.
Bujju.
வரோம்.
வா போலாம்.
யாரு? இது என் ஃப்ரெண்ட் பிரீத்தியோட வீடு தானே? ம் ஆமாம், நான் பாய் ஃப்ரெண்ட் தான். இல்லையே, அவர் வேற.
புஜுமா யாரு? யார் வந்திருக்கா?
ஏன்டா அழுவுற?
எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ற மாதிரி கனவு வந்துச்சு டேடி.
சரி விடுறா, அதுக்கு எதுக்கு அழுவுற, விடு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு டேடி.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
சரி விட்றா, கனவு தான்டா.
ரெண்டாவது கல்யாணமும் உன் கூட பண்ற மாதிரி வந்துச்சுடா. நீ மொத கல்யாணத்துலயே ஒண்ணு வாங்கி தரல, ரெண்டாவது கல்யாணத்துல என்னடா பண்ண போற?
டேய் அம்மு, நான் ஒன்று சொல்லுவேன், கோவப்படாத.
நான் கோபப்படுறேன்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன எதுக்கு சொல்ற நீ? இல்ல காலையில என்ன அபி உனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்க விடு அபி.
இல்ல அம்மு.
கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு இதேதான் உனக்கு. ச்சே, நீ எதுவுமே பேசாத.
ஏய் இல்ல அம்மு, அம்மு
பேசாதேன்னு சொன்னேன். என் மூஞ்சி ஏன்டா பாத்துட்டு இருக்கே? ஆர்டர் என்னாச்சு?
அது என்ன நான் சொல்ல வந்தேன், தோசை காலி ஆயிடுச்சான்.
ஏய் நில்ல, காலேஜ் முடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, எங்கே போயிட்டு வர? அங்கேயும் சுற்றுறத பார்த்தேன், கையை காலை உடச்சி நறுக்கி போட்டுருவேன். ஒழுங்கா உள்ள போ.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போடா.
என்னது?
அப்பெல்லாம் நான் பேசுவேன்னு நினைச்சியானா? நீ போட்ட கோட்டை நான் தாண்ட மாட்டேனா?
அது உள்ள போ.
மிரட்டுற மூஞ்ச பாரு, போடாடே எருமை.
ஃபைனலா மென் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு சேனல் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஓகே, ரெடியா?
ஓகே. பாக்கெட்டுக்குள்ள கை விட்ரு. பாக்கெட்டுக்குள்ள கை விட்ட. இப்படி கை வைக்கணுமா? இப்படி பார்க்குறேன். ஆ, என்ன பண்ணுற? கரெக்டாக சொல்லு. என்ன சேலஞ்ச்? என்ன பண்ணுற? கை எப்படி வச்சிருக்க? ஓ, ஓகே. ஏதோ ஒன்று பண்ணு மேன். ஏதோ ஒன்று செய்யடா. மா ஓகே, இதான் ஃபிக்ஸடா? ஓகே, இதான். ஆ, நான் நின்ட்டேன் பார்த்தியா? என்னாலே பண்ண முடியுது. ஏதோ சொல்லுடா. எதுவுமே சொல்ல இருக்க? எப்படி கையை வைக்கிறது சொல்லு விஜய்.
நான் சொல்லல, only men can do it.
ஆ? என்னது?
ஏம்பல கடைக்கு போகிறேன், ஆட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்து வரட்டுமா?
இங்க பாருங்க, ஆட்டுக்கறி விற்கிற விலைக்கு கறியெல்லாம் வேணாம், காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் சிக்கனமா இருங்க. ஒரு காய் மட்டும் வாங்கிட்டு வாங்க, பருப்பு குழம்பு வைக்கிறேன், சாப்பிடலாம்.
ஆ சரி.
ஆ சொல்ல மறந்துட்டேன், வரும்போது நான் ஜாக்கெட் தைக்க கொடுப்பேன்ல, அவங்க கிட்ட ஒரு 1500 ரூபா கொடுத்துட்டு என் ஜாக்கெட்டை வாங்கிட்டு வாங்க.
ஏம்பல ஒரு ஜாக்கெட்டு 1500 ரூபாவா?
ஏங்க அது ஆலி ஒர்க் ஜாக்கெட்டுங்க, அது அவ்வளோ விலை தான் வரும்.
என் பொழப்பே இங்கே மாதம் மாதம் ஆடி போகுது, இதில் ஆளி உறக்கம்.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை பிள்ள, நேற்று சுட்ட சப்பாத்தி நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஓ, அந்த சப்பாத்தி தான் இப்போ சூடு பண்ணி வச்சிருக்கேன், போயிட்டு வாங்க சாப்பிடலாம்.
நல்லா இருக்கு பிள்ள உங்கள் சிக்கனம்.
బాబు అరే ఏంటది?
அதுதான் ஏதோ கேட்குறாங்க, என்னன்னே புரியல.
அது கையில என்னன்னு கேக்குறாங்க.
இதுவா ஸ்நாக்ஸ் ஆண்டி.
బాబు మా అమ్మాయి చేస్తుంది కదా.
நான் தான் பண்ணுவேன்ல, அப்ப எதுக்கு வெளியே வாங்குறேன்னு கேக்குறாங்க எங்க அம்மா.
உங்க பொண்ணு சூப்பரா சமைப்பாளா? மத்தியானம் ஒரு ஜூஸ் பண்ணா எடுத்துன்னு வர சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும். அப்புறம்
అమ్మా జ్యూస్ తీసుకుని రాలాగా.
இந்தா ஜூஸ்.
நான் தான் மத்தியானமே குடிச்சிட்டேனே, நீங்க குடிங்க.
తాగు మమ్మీ, ఎలాగుందో చెప్పే.
ఇది జ్యూసా?
ஏன் இது மம்மி.
இப்போ கொடுத்தாலே அது என்ன தெரியுமா? Sweet corn juice. இதெல்லாம் பரவாயில்ல, இந்த ரவுண்டுக்காக வந்து இல்லை கிர்னி பழம், கிர்னி பழத்தில் குழம்பு, வாட்டர் மெலான் பச்சடி, இதெல்லாம் செய்வா. இதெல்லாம் எவன் சாப்பிட்றது?
నాకు కూడా కొంచెం ఈ బాబు, నిన్ను చూస్తే జాలేస్తుంది బాబు మా అమ్మాయి చేసిన పనికి.
மம்மி நைட்டுக்கு, அது நீங்க தான் இருக்கியா? நைட்டுக்கு ஃபிஷ் ஐஸ்கிரீம் பண்ண கண்டிப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டே ஆகணும் சரியா? இங்கே வெயிட் பண்ணுங்க, பண்ணிட்டு வந்துடுறேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.